Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
ஜனம் தமிழ் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சென்னை மற்றும் புறநகர் மற்றும் தென் மாவட்ட இந்த மழை மழையால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் நிவாரணம் தொகை கேட்ட விஷயத்தில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொய் சொல்றதா முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா udhayanidhi stalin சொல்லியிருக்காங்க, உங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்குறோம், எங்கே தானே கேட்குறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அவர் சொல்கிறாரு, அப்பன்றது ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது, அப்பான்ற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன்ற மாதிரியும் சொல்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அவர் அப்பான்னு தான் சொல்கிறாரு. நான் அப்பா வீட்டு பணமானு கேட்டார்ல. மத்திய அரசு தரக்கூடிய பணம் வந்து உங்கள் அப்பா வீட்டு பணமானு கேட்டார். இதில் ரெண்டு விஷயம் இருக்கணும். இந்த இதில் இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் நிறைய சுற்றிட்டே இருந்தாங்க. தமிழ்நாடு தான் அதிகமான டேக்ஸ் கட்டுது, வருமானம் வரி நம்ம அதிகமாக கட்டுறது தமிழ்நாடு தான். தமிழ்நாடு கட்டுறதுங்கிற உண்மை. இந்த திமுக தலைவர்கள் எவ்வளோ பேர் வரி கட்டுறாங்க ஒழுங்கா? இவங்க எத்தனை பேர் சொத்து வரி ஒழுங்காக கட்டுறாங்க? கட்டியிருந்தால் பொன்முடியெல்லாம் எதுக்கு உள்ளே போக வேண்டியது இருந்திருக்கும்? வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தான் எல்லா அமைச்சருக்கு மேலேயும் இருக்குது. அதெல்லாம் என்னது கணக்கில் காணிக்காதது. இங்கே வந்து ஒரு ஒரு சாராய ஆலையையே வந்து ஜெகத்ரட்சகன் வந்து ந நடத்திட்டு இருந்தது கணக்கில், அதாவது பதிவு செய்யாத ஒரு இது. இது எவ்வளோ பெரிய மோசடி. ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு வருமானத்துக்கு அதிகமாக, அதாவது அந்த கணக்கில் காணிக்காத பணம் வச்சிருக்காங்கன்னா இதில் வரியே கட்டாத கோஷ்டி இது. திமுக கும்பல் வரி கட்டாத கும்பல். ஒன்று ரெண்டு பேர் நல்லவர் இருப்பாங்க, அவங்கள விட்டுருங்க. பெரும்பாலான அந்த அமைச்சர் இந்நாள் முன்னாள் திமுக குடும்பமே இருக்கட்டும், கருணாநிதி குடும்பத்தையே எடுத்துக்கிடுங்க, ஒழுங்காக வரி கட்டுறாங்கன்னு சொல்கிறீங்களா? இந்த பக்கம் ஒரு லெட்ஜர், இந்த பக்கம் ஒரு லெட்ஜர், அவ்வளோதான். ரெண்டு லெட்ஜர் மெயின்டைன் பண்ணக்கூடிய தானே தமிழ்நாட்டில் கல்ச்சர் அப்படி தானே வச்சிருக்கேன். இவங்க என்ன வரி கட்டுறதை பற்றி இவங்க எப்படி பேச முடியும்? இவங்களே வரி கட்டாத கும்பல் தானே. நீங்கள் கருப்பு பணத்தை வெள்ளையாக மாட்டுறதுனா ரெட் ஜெயிண்ட்டுன்னு ஒரு அமைப்பு, ஒரு ஒரு நிறுவனத்தை நிறுவி அது மூலமாக பட கமலஹாசன் கடைசியாக நடித்த படத்துக்கு எவ்வளோ கோடி ரூபா வசூல்? நாலாயிரம் நானூறு கோடிக்கு மேலே வசூல்னு கணக்கில் காணிச்சாங்க. அது எப்படிங்க வசூலாயிருக்கும்? மொத்தமே தொள்ளாயிரம் தேட்டர் கூட இல்லை. நல்ல படம் ஓடக்கூடிய தேட்டர் தமிழகத்தில் தொள்ளாயிரம் கூட இல்லை. கும்மிடி போட்டிக்கு அந்த பக்கம் இவருக்கு படத்தை எவனும் பார்க்க தயாராக இல்லை, பார்க்கல, அந்த படத்தை பார்க்கல, விக்ரம் படத்தை பார்க்கல. அது எப்படி நானூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் கொட்டிச்சுது? எங்கேருந்து வரும்? என்ன லாஜிக் இது? கணக்கில் என்ன வேணாலும் எழுதலாம். டிசிஆர் ரிப்போர்ட்டில் நீங்கள் என்ன சொல்லி கேட்குறீங்களோ அதை எழுதி தருவாங்க. பிரிண்ட் அவுட்டு தானே, இதுதான் ஆதாரம்னு சொல்லி கொடுத்துக்கலாம், ஏமாற்றிடலாம் கவர்மெண்ட்டை, இவ்வளோ தான். அதில் முத முதல் பாயிண்ட் இவங்க வரி கட்டுறதில்லை. ரெண்டாவது, இவங்க ஒரு நீண்ட நாளாக ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து தமிழகம் வந்து நிறைய ஜிஎஸ்டி வரி கொடுக்குது, ஆனால் வந்து மத்திய அரசு எங்களுக்கு பிச்சை போட்ட மாதிரி எங்களுக்கு தாராங்கன்னு இங்கே அது இந்த திமுக கொத்தடிமைகள் தான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? ஜிஎஸ்டியில் ரெண்டு இருக்குது. ஒன்று மாநில ஜிஎஸ்டி, இன்னொன்று மத்திய அரசு ஜிஎஸ்டி. மாநில அரசு ஜிஎஸ்டியிலேருந்து இவங்க யாருக்கு பங்கு கொடுக்குறாங்க? மத்திய அரசு எல்லாத்துக்கும் பொதுவானது, அதுக்கு வரக்கூடிய பங்கை பகிர்ந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆனால் மாநில அரசும் ஒரு ஜிஎஸ்டியை கலெக்ட் பண்ணுதில்ல, அதை யார் கொடுக்குறாங்க? சார் ஜிஎஸ்டிக்கு அப்பால இன்னும் ஒரு வழி வரி இருக்குல்ல, இந்த பெட்ரோல் இருக்குது, தேட்டர் இருக்குது, இதெல்லாம் சூப்பர் டேக்ஸ் வேறு லெவலில் வருது, இது ஜிஎஸ்டிக்குள்ளே வரல. இதெல்லாம் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வாங்கன்னு தானே மத்திய அரசு சொல்லுது. நீங்கள் ஏன் கொண்டு வரதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறீங்க? பெட்ரோலுடைய உருப்படியான விலை, உண்மையான விலை ஒரு பதினாறு ரூபா ஒரு லிட்டருக்கு இருக்குது, தோராயமாக ஒரு பதினாலு இருக்குது அப்படின்னா, பதினாறு இருக்குன்னா இருபது இருபத்தஞ்சு ரூபாயெல்லாம் வரி வருதுல்ல ஒரு லிட்டர் பெட்ரோலில் மாநில அரசு போடுதில்ல, அது ஏன் போடுறீங்க? இதை ஏன் போடுறீங்க? ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வாங்க, அப்படி செய்ய வேண்டியது தானே, அதை செய்ய மாட்டேங்கிறீங்க. அப்போ இது எல்லாமே ஜிஎஸ்டிக்குள்ளே வராமல் இதெல்லாம் நடக்குது. அடுத்து இன்னொரு கேள்வி கேட்குறேன். தமிழகத்தில் நிறைய நிறுவனங்கள் இருந்ததுனால தான் நிறைய ஜிஎஸ்டி வரி கட்ட முடியுது. நிறுவனங்கள் வாங்குற இடத்துல இருந்து வரி வர்றதை விட அதை உற்பத்தி செய்கிற இந்த கம்பெனிகள் நிறைய இருக்கிறதுனால தான் இங்கேருந்து ஜிஎஸ்டி நிறைய வருது. இங்கேருந்து நாங்கள் இவ்வளவு கொடுக்குறோம், ஏன்னா கம்பெனியெல்லாம் இங்கே இருக்குது, எல்லாம் இருங்காட்டுக்கோட்டையில் இங்கே கோயம்புத்தூர் ஏரியாவில் நிறைய நிறுவனங்களெல்லாம் இருக்கிறதுனால இங்கேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களெல்லாம் இதை வாங்குறது யார் வாங்குறா? தமிழ்நாட்டுக்காரனா வாங்குறான். நிறைய அந்த ஈ வெகுகள்லாம் தமிழ்நாடு எல்லாம் க இதில் தான் த தருமபுரி, வேலூர் இந்த ஏரியாவில் தான் கம்பெனி நிறைய நிறுவனம் ஓலாவிலேருந்து எல்லாம் வச்சுருக்காங்க. விற்கிறது எங்கே? இந்தியா முழுக்க, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்தியா முழுக்க இருக்கிறவங்க வாங்குறதுனால தானே உங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி இங்கே வருது, உங்களுக்கு வருமான வரி உங்களுக்கு கட்டக்கூடிய அளவுக்கு வருது. அப்போ வந்து நீங்கள் அவனுக்கு என்ன பங்கு கொடுக்குறீங்க? கொடுக்கணுமா வேண்டாமா? இப்போ இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் கொஞ்சம் அறிவு உள்ளவங்க இருந்தாங்கன்னா இதை கரெக்டாக சொல்ல முடியும். அடுத்த பாயிண்ட், உங்கள் அப்பா வீட்டு பணத்தை கேட்குறோம். இது ஒரு கேள்வியாக இது? அப்புறம் நான் அப்பங்கிற வார்த்தை வந்து தந்தை தான் சொன்னேன். சின்ன பிள்ளைத்தனமான பேச்சு இது. சின்ன வயசில் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது, நாங்கள் ரெண்டாம் வகுப்பு மூணாம் வகுப்பு நாலாம் வகுப்பு படிக்கும்போது இதுதான் நடக்கும். ஏதாவது ஒரு ரப்பரோ ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணாது, உங்கள் அப்பா வீட்டு ரப்பரா, உங்கள் அப்பா வீட்டு நோட்டா, உங்கள் அப்பா வீட்டு சீட்டானு கேட்பல, இதை மாதிரி தான். இன்னும் சின்ன ஒரு விளையாட்டு பிள்ளையா இருக்காருங்கிறது அதுலேருந்து இன்னும் டெவலப் ஆகலை, இன்னும் முன்னேறலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி சொல்லி இவ பேசிக்கிட்டு இன்னொரு இது என்னென்னா, நல்ல பொய் சொல்லுவாங்க. அதுதான் திமுக என்னுடைய பலமே. அப்புறம் அதை திரிச்சு விடுவாங்க, அதை மாற்றி விடுவாங்க. அதே மாதிரி இந்த அம்மா என்ன கேட்டுச்சுன்னா, உங்கள் அப்பா வீட்டு பணமானு கேட்குறீங்களே, சுருக்கமாக ஒரு வார்த்தை நான் சொல்லணும். இந்த அம்மா இவங்க எப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணி பேசுனாங்க தெரியுமா? ஊறுகா மாமின்னு சொன்னாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களை மத்திய அமைச்சரான பிறகும், அது சந்துருன்னு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, இந்த ஆள் கூட அப்படி சொன்னார். அவருடைய ட்விட்டர் பேஜில் இதெல்லாம் போட ஊறுகா மாமின்னு தான் இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு எப்படி எழுதுறாரோ, ஆனால் ரொம்ப நாள் அவர் தான் எழுதிட்டு இருந்தார். ஊறுகா மாமி ஊறுகா மாமின்னு தான் நிர்மலா சீதாராமன் அதை மத்திய நிதியமைச்சரை இப்படி கிண்டல் பண்ணி எழுதிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா நேற்றுக்கு வந்து திமுகவை மொத்தத்தையும் ஊறுகாய் போட்டுட்டு போயிட்டு, சரியா, இங்கே சென்னைக்கு வந்தாங்க. கரெக்டாக இவங்க சொன்ன அவ்வளவு vandavalam thandavalam ஏற்றி விட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் டெல்லியில் இருக்கக்கூடியவங்க கண்டுக்க மாட்டாங்க, அதை ஒரு பெருந்தன்மையாக கண்டுக்காம விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ உடனேக்கு உடனே பதில் கொடுக்க ஆரம்பிச்சதுனால தான் மாட்டிக்கிட்டாங்க. அதில் தான் ஒன்று இந்த நிவாரணம் சம்மந்தப்பட்ட நிவாரணத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுத்தாங்கல்ல, அதில் வந்து தமிழக அரசினுடைய பங்கு என்ன? ஆயிரத்தி ஐநூறுரூபா. அதுவும் இல்லை அறநூறுவா தான் சொல்கிறாங்க. சரி, ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு எடுத்துருங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்போ யார் கொடுத்தா? அந்த அம்மா என்ன கேள்வி கேட்டுச்சு? எங்க தொண்ணூற்றி ரெண்டு, அந்த அம்மா தொண்ணூற்றி ரெண்டு சொன்னதே என்னுடைய கணக்குப்படி தப்பு. ஏன் தெரியுமா? தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வேலை நிறைவு பெற்றதுன்னு நம்ம நேரு சொன்னார். அவர் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சர், அவர் சொன்னார். அந்த துறையினுடைய அமைச்சர் சொல்றார், எங்களுக்கு வந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் இந்த நாலாயிரம் கோடியில் தொண்ணூத்தெட்டு சதவீதம் வேலை முடிஞ்சுது, நீ பங்கு வச்ச வேலை தான் முடிஞ்சிருக்கே தவிர வேலை செய்யலை. வடிநீர் அப்படின்னா தென்னையில் எதுக்கு தண்ணி தேங்கிச்சுது? மேயர் என்ன சொன்னாங்க?
தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. முதலமைச்சர் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னார். அவர் எல்லாரையும் தொண்ணூத்தொம்பது தான் சொல்லுவார். அறிக்கையில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நாங்கள் நிறைவேற்றி விட்டோம், இதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவர் எழுதி கொடுக்குறது அப்படி தொண்ணூத்தொம்பது சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு கிளிப்பு இல்லை, அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பார். இந்த அம்மா சொன்னது தொண்ணூற்றி ரெண்டுன்னு சொன்னாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வேலை நிறைவு பெற்றதுன்னு சொன்ன அதே நேரு அப்புறம் திருப்பி ரெண்டாவது மழையில் இவ்வளோ விஷயம் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி நாலாயிரம் கோடி எங்கேன்னு எல்லாம் கேள்வி கேட்ட உடனே இல்லை இல்லை நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வேலை தான் முடிஞ்சிருக்குன்னு ரெண்டாவது அவர் வந்து லிஸ்ட்டு வாசித்தாருங்கிறத அந்த அம்மா சொன்னிச்சு. கரெக்டு தானே? அதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் எங்கேயா வேலை முடிச்சிங்க, நாலாயிரம் கோடி எங்கேன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நாங்கள் இன்னும் செலவு பண்ணல வச்சிருக்கோம்னு சொல்கிறாரு. இப்போ அப்படி தானே அதுக்கு அர்த்தம். இதை மாதிரி நிறைய இவங்ககிட்ட கேட்கலாம், கேட்டால் பதிலே இருக்காது. இதே மாதிரி தான் மழையை பற்றி ஒரு முக்கியமான பாயிண்ட் அந்த அம்மா சொன்னதில் முக்கியமாக அந்த மழை விவகாரம் ஒன்று. மழை வந்து முதலாவது எங்களுக்கு இவ்வளோ மழை கொட்டும் அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லலை, சொல்லியிருந்தால் நாங்கள் எல்லா ஆணியும் கலத்தி நட்டுருப்போம்னு சொன்னாங்க. அதுதான் உண்மையான விஷயம். இவங்க வந்து சொன்னதை தான் எங்களுக்கு முதலவே சொல்லலை. முதலமைச்சரே சொன்னார். முதலமைச்சர் சொல்லலாம், ஆனால் தலைமைச் செயலாளருக்கு என்ன வந்து போச்சு? அவர் என்ன திமுகவினுடைய ஏதோ கிளை மாவட்ட செயலாளர் மாதிரி இல்லை கிளை க கழக செயலாளர் மாதிரி பேசினார். அது முதலாவதே சொல்லலை. ஆனால் அதே அந்த தலைமைச் செயலாளர் தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென் தென்காசி மாவட்டம் மழை வெள்ளத்தில் சிக்கும்போது அந்த இடத்துல முதல் ஒரு வார்த்தை பண்ணார் சொன்னார். என்ன சொன்னார்னா கரெக்டாக சொன்னார். அதாவது அதி கன மழை அப்படிங்கிறது இருபத்தோரு சென்டிமீட்டருக்கு மேலே பெய்கிற மழை எல்லாமே அதி கன மழை தான். ஆனால் காயல்பட்டணத்தில் தொண்ணூற்றி இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொண்ணூற்றி நாலு சதவீதம் தொண்ணூற்றி மூணு சதவீதம் சொன்னார் அன்னைக்கு. தொண்ணூற்றி மூணு சதவீதம் மழை வந்து கொட்டியிருக்கு. இது கன அதி கனமழைன்னு சொல்லி எங்களுக்கு சொன்னாங்க. ஆனால் இவ்வளவு அதி கனமழைங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. அதி கனமழை நேற்றுக்கு நிர்மலா சீதாராமன் அந்த கேள்வி கேட்டாங்க. சரிங்க, உங்களுக்கு இவ்வளோ சென்டிமீட்டர்னு உங்களுக்கு சொல்லலை, ரைட்டு இருக்கட்டும், அப்படி சொன்னால் தான் செய்வீங்க அப்படி தானே, அவ இருக்கட்டும். ஆனால் அதி கன மழைன்னு உங்களுக்கு முன்னமே சொல்லிட்டாங்கல்ல, பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு சொல்லிட்டாங்கல்ல, பதினாலாம் தேதி பதினேழாம் தேதியில் மழை கொட்ட போகுதுங்கிறத என்ன முன்னேற்பாடு பண்ணீங்க? செய்யலை தானே. அதை அதை ஒத்துக்கணும்ல. நீங்கள் எத்தனை படகை ரெடி பண்ணி வச்சிங்க? நானே சாதா சாமானியனா நான் கேட்குறேன், தூத்துக்குடியில் அதி மனை க மனை மழை வந்து கொட்ட போகுது. ஏன்னா அந்த தாமிரபரணி ஆறு ஃபுல்லாக அங்கே போய் கடைசியாக தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து போய் கடலில் போய் சேருது. அப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லாம் பெரிய இதில் பாதிக்க போகுது. நல்ல மழை அதிகம். நீங்கள் இருபத்தோரு சென்டிமீட்டர்னே எடுங்க, அந்த மழையில் நீங்கள் அந்த மழை த வடி வடிகிறதுக்கு தக தக்கபடி அந்த வடிநீர் கால்வாய்களெல்லாம் இருக்கா? தாமிரபரணி ஆற்றில் அடைப்பெல்லாம் கரெக்டாக முழுமையாக அந்த தூர்வாரும் பணியெல்லாம் செய்து முடிச்சிருக்கீங்களா? அறக்க பறக்க ஏதோ நாலு நாளையில் ஏதாவது செய்ய முடியுமா? இல்லை அதை மீறி தண்ணி வந்துச்சுன்னா இந்தந்த பகுதிகளெல்லாம் தண்ணியில் மூழ்க போகுது. அந்த பகுதியில் மூழ்கிச்சுன்னா அங்கே வந்து நம்ம என்ன ஏற்பாடு பண்ணணும்? நிவாரண உதவிக்கு என்ன பண்ணணும்? அதேமாதிரி பின்ன மத்திய பேரிடர் குழுவிலேருந்து எவ்வளோ பேர் அந்த இதை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ குழு நமக்கு தேவை? இதில் ஏதாவது செய்தாங்களா? எவ்வளோ ஹெலிகாப்டர் தேவை அந்த இடத்துல? இப்போ நீங்கள் கேட்டுட்டீங்க பத்து ஹெலிகாப்டர் வேணும், அப்புறம் வந்து பேரிடர் மீட்பு குழு உங்களுக்கு எங்களுக்கு பதினஞ்சு குழு வேணும், அப்புறம் வந்து இந்த நேவியிலேருந்து எங்களுக்கு இவ்வளோ வேணும், இதெல்லாம் கேட்டுட்டீங்க. அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் மழை எதிர்பார்த்த மாதிரி பெய்யலை. உங்களுக்கு என்ன நஷ்டம்? திருப்பி போவாங்க, அவ்வளோதானே. அவங்க மதுரையிலேருந்து வந்தவங்க திருப்பி மதுரை போவாங்க, சென்னையிலேருந்து போனாங்கன்னா திருப்பி சென்னைக்கு வருவாங்க. அது மத்திய அரசு செலவில் தான் வர போகிறாங்க. உங்களுக்கு என்ன செலவு? ஒன்றும் கிடையாது. அப்போ இதை கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கலாம்ல. பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து அங்கே மீட்டை ஒன்றெல்லாம் நிறைய பேரை காப்பாற்றி முதல் நாளே கடைசியில் அவங்க தானே காப்பாற்றினாங்க, அவங்க தானே சோறு போட்டாங்க. அதே ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் ஒரு போலீஸ்காரர் குடியிருப்பில் தண்ணி பெருவிட்டு அந்த அம்மா அவங்க எல்லாம் ஒரு ஒரு இருபத்தஞ்சி குடும்பமாக ஏதோ வந்து மொட்டை மாடி போயிட்டாங்க. மேலே நிற்கிறாங்க நைட்டு ஃபுல்லாக பார்த்தா சுற்றி தண்ணி, குளத்துக்குள்ளே நடுசுல நிற்கிற மாதிரி இருக்குது. கர்ப்பிணி, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணேன்னு தெரியல. கடைசியில் எழுதி காணிக்கிறாங்க. மேலே ஹெலிகாப்டர் காலையில் வருது, மத்திய அரசு இராணுவ அமைச்சர் மூலமாக அனுப்பப்பட்ட ஹெலிகாப்டர் வருது, காணிக்கிறாங்க. நேரே வந்து கீழே இறங்குறாங்க. விசா இது பார்க்கும்போது இந்த அம்மா கர்ப்பிணின்னு தெரியுது. அந்த அம்மாவுக்கு அதி முக்கியத்துவம் கொடுத்து முதல்ல அந்த அம்மாவை காப்பாற்றி அங்கேருந்து நேரே மதுரையில் கொண்டு வந்து இறக்கி ஆம்புலன்ஸ் மூலமாக ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் மதுரை ராஜாஜியில் அட்மிட் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. இதெல்லாம் செய்தது யார்? மத்திய அரசு தானே செய்தது. எங்கேயாவது ஒரு இடத்துல மத்திய அரசுகிட்ட நாங்கள் இதை கேட்டோம், அவங்க தரலடி மட்டும் சொல்லவே இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை தவிர நாங்கள் பணம் கேட்டோம் தரல. இவங்க அதை மட்டும் தான் கேட்பாங்க. எரியிற வீட்டில் எவ்வளோ புடுங்கலாங்கிறத மட்டும்தான் மட்டும்தான் பார்ப்பாங்களே ஒழிய வேறு எதுவும் இல்லை. என்ன ஒரு விஷயத்தையும் நிர்மலா சீதாராமன் கொண்டு சொன்னாங்க. இதுக்கு வந்து பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு. udhayanidhi stalin ஐ முன்னிலைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அது அதை கோபாலபுரம் குடும்பம் நினைக்குது, க ஸ்டாலின் குடும்பம் நினைக்குது, குடும்பம்னு அழகாக பயன்படுத்தினாங்க, குடும்பம் நினைக்குது, அது தப்பு இல்லை. ஆனால் தகுதி இருக்கணுமான்னு கேட்டாங்க. இந்த மாதிரியா பேசுறதுன்னு கேட்டாங்க. தகுதியை வளர்க்க வேண்டாமான்னு சொன்னாங்க. நீங்கள் உயரத்துக்கு மேலே போகணும்னு நினைக்கிறீங்க, தப்பு இல்லை. ஆனால் அதுக்குள்ள த தகுதியை வளர்த்துக்கிட்டுன்னு சொன்னீங்க, இதில் என்ன தப்பு இருக்குது? உறுத்துது அப்படியே. அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் உண்மையிலே அதை செய்தீங்களா என்ன? திருநெல்வேலிக்கு எதுக்கு udhayanidhi stalin அனுப்பி விட்டீங்க? அண்ணாமலை கேட்குறாரு, திருநெல்வேலிக்கு எதுக்கு அனுப்பி விட்டீங்க? அது துரைமுருகன் ஒரு மூத்த அமைச்சர் இருக்கார், அந்த மாதிரி மூத்த அமைச்சர்களுக்கு தெரியாதது இவருக்கு என்ன தெரியும்? ஒரு விளையாட்டு பிள்ளையை போட்டு, அது விளையாட்டுத்துறை அமைச்சர், இவரை கொண்டு போய் நீங்கள் அனுப்பியிருக்கீங்கன்னு கேட்குறாரு. நியாயமான கேள்வி தானே. மாரி செல்வராஜுக்கு அங்கே என்ன வேலைன்னு கேட்குறாரு. அவர் ஒரு திரைப்படத்தில் இவர் நடித்தார், அவ்வளோ தானே. அவர் டைரக்ட் பண்ண அந்த மாமன்னன் படத்தில் வந்து udhayanidhi stalin நடித்தார். இது இவ்வளோ தகுதி போதுமா? அங்கே தான் எனக்கு ஊருங்கிறாரு. அங்கே தான் ஊருன்னா நீ தனியாக ஒரு ஹெலிகாப்டர் வச்சு உனக்கு வசதி இருக்குல்ல மாரி செல்வராஜுக்கு, அப்படியே பா ரஞ்சித்து எல்லாத்தையும் கூட்டிட்டு அப்படியே அவங்க உள்ள அந்த இவங்க பூதா பறையர் சமுதாயம் இதை வச்சு தானே பொழைப்பு நடத்துகிறாங்க, தலித்து தலித்துன்னு தானே சொல்கிறாங்க. சரி, அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட இடத்துல போய் உணவு பொட்டலம் போட வேண்டியது தானே. ரெண்டு ஹெலிகாப்டர் வாடகை எடுக்க முடியாதா? அதில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பொட்டலத்தை கொண்டு போய் போட்டு வர முடியாதா? அதில் தத்தளிச்சிருக்கவன காப்பாற்றிட்டு வர முடியாதா? ஏதாவது ஒரு முன்னெடுப்பு பண்ண வேண்டியது தானே. இவங்க போவாங்களா, அங்கே ஃபோட்டோ ஷூட் நடத்துவாங்களா? அந்த போலீஸ் நீ கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, ஆ ரைட் ஓகே இப்போ நீங்கள் எடுங்க. என்ன சார் இது இப்படி இதை கேட்டார். உடனே அவரை பற்றி இழிவுபடுத்தி பேசுகிறாங்க. நிர்மலா சீதாராமன் அதான் கேட்டாங்க, நீங்கள் முன்னேற்பாடும் பண்ணலை. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சென்னை வெள்ளத்துலேயும் முன்னே சரி அங்கே வந்து எங்களுக்கு கரெக்டாக அந்த டேட்டு எத்தனாம் தேதி எவ்வளோ மழை பெய்யும்னு எங்களுக்கு சொல்லலை, அதனால அங்கே செய்யலை. சென்னைக்கு சொன்னாங்கன்னு தானே அர்த்தம். இப்போமா நிர்மலா சீதாராமன் வந்து சொன்ன பிறகு தானே பன்னெண்டாம் தேதியே உங்களுக்கு சொன்னதாக வெளியே வந்துச்சு. முத முதலமைச்சர் என்ன சொன்னார், பதினேழாம் தேதி மழை பெய்யுங்கிறத அன்னைக்கு தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டார்ல. அப்பட்டமாக ஒரு பொய்யை சொல்லலை. இப்போ பன்னெண்டாம் தேதி நாங்கள் சொன்னோன்னு சொன்னோன்னா இல்லை இல்லை சென்னையில் இருக்கக்கூடிய வான் இன்னொன்று சென்னையில் வானிலை ஆய்வு மையம் நாங்கள் அமைக்க போகிறோன்னு சொன்னாங்களா இல்லையா? இவங்க தானே சொன்னாங்க.
இவங்க அதாவது நம்ம தமிழக அரசு வந்து ஒரு கோடி ரூபா பத்து கோடி ரூபா ஒதுக்கி மத்திய அரசு தரக்கூடிய மத்திய அரசினுடைய சென்னை வானு அந்த அது வானிலை ஆய்வு மையம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆக்யூரேட்டான தகவல்களெல்லாம் நாங்கள் தரலை, அது எங்களுக்கு தரல, மாநில அரசுக்கு தரலை. அதனால தான் ரெண்டாயிரம் இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே இந்த டி நகர் ஏரியாலாம் தண்ணியில் மிதந்துச்சு, அதனால நாங்கள் வந்து இதை பண்ண போகிறோம்னு சொல்லி இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே நிதியமைச்சராக நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இருக்கும்போது இருந்தபோது அதை வந்து பத்து கோடி ரூபா ஒதுக்கி அதுக்கு வந்து நாங்கள் இது இதெல்லாம் செய்ய போகிறோம், நாங்கள் வானிலையில் வந்து எவ்வளோ மழை எத்தனை சென்டிமீட்டர் பெய்தது எவ்வளோ வரப்போகுது இந்த தகவல்லாம் ரொம்ப கரெக்டாக துல்லியமாக கணிச்சு எங்களுக்கு தரோம்னு சொல்லி பத்து கோடி ரூபா ஒதுக்குனார்ல. ஒதுக்கி நம்ம இதுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் வைக்க போகிறோன்னு சொன்னார். இன்னும் நம்ம ரேடார் நாலா ரெண்டு ரேடார்லாம் நாங்கள் நிறுவ போகிறோன்னு சொன்னார். இப்போ நிறுவிட்டாங்களா இல்லையா? அந்த பணம்லாம் எங்கே போச்சுது? வருஷம் கடந்து போச்சுது. அந்த பணமெல்லாம் வச்சு நீங்கள் நாங்கள் எங்கே சுய இதில் நாங்கள் நிற்க போகிறோம், அதுதான் திராவிடியா மாடல்னு அன்னைக்கு பெருமையாக பேசுனீங்களா, அது எங்கே போச்சுது? அதை ஏன் நீங்கள் பண்ணலை? இப்போ நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க வருவாங்கன்னு நினைக்கல. அவங்க டெல்லி டெல்லியிலே உட்காந்துருப்பாங்க, ஏன்னா நிதியமைச்சர் அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், அதனால் இங்கே வரமாட்டாங்கன்னு இவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. க்ளீனாக வந்தாங்க. க்ளீ ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சாங்க. தங்கம் தென்னரசு ஒரு பக்கம் கடந்து பதறாரு, முதலமைச்சர் என்ன பண்ணுறேன்னே தெரியல, udhayanidhi stalin இல்லை இல்லை அப்பானி தான் நான் சொன்னேன், அது பாசமாக சொன்ன மாதிரி இப்போ சொல்கிறாரு. உங்கள் அப்பா வீட்டு பணமானு கேட்டது பாசமாக சொன்ன வார்த்தையா? அதே கேள்வி திருப்பி இங்கே கேளுங்க. உங்கள் வீட் அப்பா வீட்டு கட்சியா, உங்கள் தாத்தன் வீட்டு கட்சியா, இது அண்ணாதுரை ஆரம்பித்த கட்சி இல்லை, உங்களுக்கு அதுக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மற்றவங்க கேட்குறாங்கல்ல, பதில் சொல்லுங்க. உங்கள் அப்படி அப்படி தானே அவங்க குடும்ப கட்சியாக தானே வச்சுருக்கீங்க. முரசொலிங்கிறது உங்கள் அப்பா வீட்டு சொத்தா? அண்ணா அறிவாலயங்கிறது உங்கள் அப்பா வீட்டு சொத்தா? நீங்கள் ஏன் அதில் வந்து உங்கள் குடும்பமே மட்டுமே இருக்குது? முரசொலியில் எந்த முன் முதல்ல முரசொலி இருக்கு அலுவலகம் இருக்கக்கூடிய இடமே முதல் பஞ்சமி நிலம், அதுவே உங்கள் அப்பா வீட்டு சொத்து கிடையாது முத. அப்புறம் அந்த முரசொலி அறக்கட்டளையில் வந்து நீங்கள் எப்படி உள்ளே இருக்கீங்க? வெளியே போக வேண்டியது தானே, கட்சியினுடைய தானே, எல்லாத்தையும் மற்றவங்க தானே இருக்கணும். ஆனால் நீங்கள் எப்படி உங்கள் குடும்பம் மட்டுமே எப்படி உள்ளால இருக்குது? அவ்வளோ ஃப்ராடு தானே. அதாவது இவங்க தாயார் துர்கா வந்து ஒரு வாட்டர் பாட்டில் கம்பெனி நடத்துனாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். சென்னையில் தண்ணியில் மிதக்கும் போது எத்தனை பாட்டில் கொடுத்தாங்க இலவசமாக? யார் யார் கொடுத்தாங்க சொல்லுங்கள்? இவங்க சகோதரியை கல்யாணம் பண்ணியிருக்கிறது ஜி ஸ்கொயர் ஓனர். அவருக்கு முன்னாடி எப்படி இருந்தார், இப்போ எப்படி இருக்காங்கிறது வேண்டாம். சபரீசன் இப்போ நெல்லை நெல்லை அவர் நெல்லை மாவட்டம், நெல்லையில் தண்ணியில் மிதத்த மிதந்த எத்தனை பேருக்கு ஒரு உணவு பொட்டலம் போட்டார், என்ன எத்தனை என்ன உதவிகளை பண்ணாங்க சொல்லுங்கள்? இவங்களுடைய நிறுவனம் தான் சன் டிவி. நான் இப்போ சொன்ன பாருங்கள், அந்த தென்காசி பகுதியில் இதெல்லாம் நடந்து ஒரு தகவல் கூட அவங்க வெளியே கொண்டு வரவே இல்லை. இந்த நியூஸ் எயிட்டின்னு ஒரு சேனலில் மட்டும்தான் அதை காணிச்சாங்க. இந்த மாதிரி மக்கள் நெல்லையில் தென்காசி ஸ்ரீவைகுண்டத்தில் மாட்டினா அந்தவங்களுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்க குடிசை இந்த கிராமத்திலிருந்து உது உதவுனாங்கிறங்களே அவங்க சொல்லி தான் வெளியே தெரியும். இவங்க அதில் என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்கள். கருணாநிதி ஸ்டாலின் எங்கே போகிறாரு, என்ன இதை பண்ண ஃபோட்டோ ஷூட்டு, மக்கள் சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. ஆமாம், அவன் வீடை இழந்து வீடு இடிஞ்சு அவன் தெருவில் தண்ணிக்குள்ளே நடந்து மிதந்துட்டு கிடக்கான், அவன் சந்தோஷமாக கொண்டாடுறான். பிணம் அப்படியே அங்கே ஓடிட்டு இருக்கு. முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
பதினேழு பதினெட்டு மழை பெய்துச்சுல்ல, இவர் பதினெட்டாம் தேதி அங்கே தானே டெல்லியில தானே போய் உட்காந்துருந்தாரு. ஏன் அந்த ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு இன்னொரு ஆளை அனுப்பி விட முடியாதா? கட்சியில் வேற ஏதாவது மூத்த தலைவர்கள் இல்லையா? இப்போ துரைமுருகன் சும்மா தானே இருக்காரு, அவரை அனுப்பி விட்டுருக்கலாம் தானே, அவரை அனுப்பியிருக்கலாம். இன்னும் வேற யாராவது ஒரு ஆளை அனுப்பி, ஏன் ஆர்எஸ் பாரதி ஒரு ஆள் சும்மாவே கிடக்காரு, அந்த அண்ணா அறிவாலயத்தில் வாசல்லே கிடக்காரு, அவரை அனுப்பி விட வேண்டியது தானே. நல்லா வாய் பேசுறாரு, அவர் அங்கே போய் ஏதாவது பேசிட்டு வருவார்ல. அவரை அனுப்பி விட்டுட்டு நீங்கள் சென்னைக்கு போய் டெல்லிக்கு இது, நெல்லைக்கு போயிருக்கலாம்ல, மக்களோட போய் நின்றுருக்கலாம்ல. எங்கே போனீங்க நீங்கள்? நாலு நாள் கழிச்சு அங்கே போனீங்க. மா சுப்பிரமணியம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், அவர் இன்னைக்கு தான் அங்கே போய் நிற்கிறார். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது அங்கே போய் நின்று பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இவர் எங்கே போனார்? சேலத்தில் போய் உதயநிதி ஓங்கோல் இளவரசருக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு அங்கே மாநாடு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார். அதுதானே அவர் செய்தார். நெல்லை மேயர் எங்கே என்ன வேலை பார்த்தாரு? சேலத்தில் போய் உட்காந்துருந்தார். இவ்வளோதான் இவங்களுடைய லட்சணம். இவன் இதை வந்து அந்த அம்மா போ பண்ணால் போட்டு தள்ளிடுது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. பதறாங்க, கதறாங்க, இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை, இப்போ மாற்றி மாற்றி எது சொன்னாலும் மக்களுக்கு கரெக்டாக உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் எல்லாம் ஏமாற்ற முடியாது, ரொம்ப நாள் நீடிக்காது.